எதிரிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால்.
சார், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நஷ்டஈடு
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமா மொத்தமா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நீதிமன்றம் வந்து காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சார், இந்த வழக்கோட தீர்ப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இது வரைக்கும் பல வழக்கு நடத்திருப்பீங்க, இந்த பர்டிகுலர் தீர்ப்பு பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
சார், நஷ்டஈடு எண்பத்தஞ்சு லட்சம் எப்படி சார்?
இந்த வீர்க்கு இந்த தீர்ப்பு வந்து வரவேற்கப்பட்ட தீர்ப்பு. சிபிஐயோட முயற்சி, எங்களோட முயற்சி வீண் போகல. நல்லபடியா வந்து இது வந்து சாட்சிகள் பரிமாறிக்கப்பட்டிருக்கு. அது நீதிமன்றம் நல்ல முறையில் வந்து கன்சிடர் பண்ணி நியாயமான தீர்ப்பு வழங்கியிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சார் நம்
நீதி நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க சார்? ஏதாவது விஷயத்தை மேற்கோள் காட்டியிருப்பாங்க இல்லைங்களா?
அதாவது இந்த இந்த மாதிரி வழக்குகள், இந்த பாதிக்கப்பட்ட பெண்களோட கிராவிட்டி, இந்த வழக்கோட தன்மை, இதன் அடிப்படையில் தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் காம்பன்சேஷன் வந்து டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிக்கு உத்தரவு போட்டிருக்காங்க.
சார்
காம்பன்சேஷன்
எண்பத்தஞ்சு லட்சம் எப்படி சார்?
சார், சாகும் வரை ஆயுள் தண்டனைங்கிறது எந்த செக்ஷனுக்கு சார்?
பாதிக்கப்பட்ட பெண் எட்டு பேர் இருக்காங்க, எட்டு பேத்துக்கு
ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்ன்றது குவாண்டம் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சார், அந்த லைஃப்ங்கிறது த்ரீ செவன்டி சிக்ஸ் டூ என்னக்குங்க சார்?
டூ எண்ணுக்கும் உண்டு, த்ரீ த்ரீ செவன்டி சிக்ஸ் டிக்கும் உண்டு. ஆமா,
சார், இப்ப இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சார், இப்ப ஃபைனல் ஆர்கியூமெண்ட்ல நீங்க பேசிருப்பீங்க, என்ன நடந்தது ஃபைனல் செக்மெண்ட்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க சார்.
ஃபைனல் ஆர்குமெண்ட்ல பொறுத்த வரைக்கும் நம்ம சாட்சி விசாரணைகள், நம்ம சேகர் நம்ம தாக்கல் செய்த ஆவணங்கள், சான்று பொருட்கள், இது எல்லாத்தையும் அடிப்படையில் நம்ம வாதங்களை வச்சோம். இந்த இதை பொறுத்த வரைக்கும் வாய்மொழி சாட்சிகள் மற்றும் மின்னணு சாட்சிகள் ரெண்டுத்தையும் வந்து ஈக்குவலாக வந்து நம்ம பிரசன்ட் பண்ணியிருக்கோம். ட்ரையலில் இன்வெஸ்டிகேஷனில் கலெக்ட் பண்ண முக்காவாசி மேக்ஸிமம் டாக்குமெண்ட்ஸ், எவிடன்ஸ் எல்லாத்தையும் பிரசன்ட் பண்ணியிருக்கோம் ட்ரையலில். கோர்ட் அதை ப்ராப்பராக அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதை பண்ணி இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கிறாங்க.
சார், இப்ப ரெண்டு லைஃப்ங்கிறது எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
சார், தலா ஒரு நபருக்கு எவ்வளவு சார் அவதாரம் அவ நஷ்டஈடு
கன்கரண்ட்
அபராத அமௌண்ட் வந்து மொத்தம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து முப்பதாயிரத்துக்கு நாற்பதாயிரம் வரைக்கும் ஒவ்வொரு எதிரிக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஆறு ஆண்டுகளாக வந்து நீதிமன்ற காவலில் தான் இருக்கிறாங்க. அதனால இது ஃபைன் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தாறு டி மற்றும் முந்நூற்றி எழுபத்தாறு டூ என் இந்த சட்டப்பிரிவுகளை வழங்கப்பட்ட ஃபைன் அமௌண்ட் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு போய் சேரும்.
சார், நீங்க மேக்ஸிமம் ப்ராசிக்யூஷன்ல மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் கேட்டிருந்தீங்க, அந்த மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இப்போ நீதிபதி சொல்லும் போது ஏதாவது விஷயத்தை மேற்கோள் காட்டி, முக்கியமான வழக்குங்கிறதுனால ஏதாவது குறிப்பிட்ட விஷயங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டுக்கு ஒரு அறிவுரை மாதிரி சொல்லிருப்பாங்க இல்லையா
இல்லை அதை தான் நான் சொன்னேன். அதாவது இந்த வழக்கோட தன்மைகள், இந்த பாதிக்கப்பட்ட பெண்களோட அந்த சாட்சியங்கள், இது எல்லாம் இந்த கிராவிட்டி, இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் கோர்ட்டு தீர்மானிச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க.
சார், ஏ ஒன்ல இருந்து ஏ நைன் வரைக்கும் அந்த ஆர்டர் காப்பி இது சொல்லுங்க சார். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தண்டனைன்றது.
சார், இது ரெமிஷன் எப்படி சார் மே- மேல்முறையீடு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? எப்படி சார் இந்த வழக்கு?
மேல்முறையீடு பண்ண பண்ண வாய்ப்புகள் அவங்க எதிர்த்தரப்புல போவதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உயர் நீதிமன்றத்துக்கு போவதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து அது அதை பத்தி நாங்க தீர்மானிக்கிறதுல
இல்ல, எத்தனை மாதங்கள்ல போலாம்? அது அங்க போனாலும்
அது வந்து முப்பது நாட்களுக்குள்ள அவங்க மேல்முறையீடு போகணும் அப்படின்றது சட்டம்.
சார், ஏ ஒன்ல இருந்து ஏ நைன் வரைக்கும்
சார், அது உடைக்க முடியுமா சார்? இப்ப ஏன்னா வந்து
மேல் சார், இதுல மேல்முறையீடு போன
இருக்கிறவங்களுக்கு தண்டனை.
நிரூபணமாக்கப்பட்ட
வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா த்ரீ செவன்டி சிக்ஸ் டூ என்னங்கிறது அது ரொம்ப குரூஷியலான.
இந்த வழக்குல பொறுத்த வரைக்கும் இந்த சாட்சிகள், என்னோட அபிப்பிராயம் தான், சாட்சிகள் நல்ல முறையில் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, நீதிமன்றம் நல்ல முறையில் பரிசீலனை செய்யப்பட்டிருக்கு. அது மேல் மேல்முறையீடு நீதிமன்றம் வந்து என்ன தீர்மானிக்கின்றது நம்ம இப்போ சஜஸ்ட் பண்ண முடியாது. பட் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிஐ தரப்புல நல்ல முறையில் விசாரணை செய்து நல்ல முறையில் வந்து ட்ரையல் வந்து சப்மிட் பண்ணிருக்காங்க.
சார்? இப்போ த்ரீ செவன்டி சிக்ஸ் டூ என்னுக்கு வந்து மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் போது அது ப்ராப்பரான எவிடன்ஸ் பண்ணிருப்பீங்க, கொடுத்துருப்பீங்க.
ஆமா,
இப்போ மேல்முறையீடு போனாலும் அதை உடைச்சிருக்கான சூழல் இருக்குமா, இல்லை எந்த மாதிரியான சயின்டிஃபிக்?
இல்ல அதை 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 பத்தி நான் சொல்ல முடியாது. சாட்சிகள் நல்ல முறையில் இருக்கு, பலமான சாட்சிகள். மேலும் முறையீடு போனாலும் இந்த வழக்கு இந்த இந்த தண்டனை நிலைநிறுத்தப்படும் என்று நான் நம்புகிறேன்.
சார் நாற்பத்தெட்டு சாட்சிகள் தாண்டி அந்த ஆதாரங்கள் எந்த மாதிரி சார் இந்த வழக்குக்கு வந்து உறுதுணையா இருக்கு?
லட்சம் இழப்பீடுங்கிறது மொத்தமாவா இல்ல ஒவ்வொரு ஒவ்வொரு பெண்களுக்குமா? எண்பத்தஞ்சு லட்சம் இழப்பீடுங்கிறது எட்டு பெண்களுக்கும் சேர்த்தா?
எட்டு மணிக்கு சேர்த்து ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இது விவரம் வழங்குகிறேன்.
சேர்த்து.
சார், நாற்பத்தெட்டு
மொத்த இது எண்பத்தஞ்சு லட்சம்.
சார், இந்த சாகும் வரை ஆயுள் தண்டனைங்கிறதுக்கு வந்து மெயினா இருந்தது இப்ப சாட்சிகளுடைய இது. இப்ப அதை வந்து எட்டு பேரும் எந்த பிறன் சாட்சியும் பண்ணலன்னு சொன்னீங்க.
இல்ல, இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த செக்ஷன்ல வந்து ரெண்டே விதமான தண்டனை தான் வழங்க முடியும்.
இப்ப கடந்து வந்த பாதை எப்படி இருந்ததுங்க? எப்படி நீங்க அவரை டேக்கிள் பண்ணி கொடுக்கணும்
ஒன்னு சாகும் வரை ஆயுள் தண்டனை, இல்லாட்டா குறைந்தபட்சமாக இருபது ஆண்டுகள் ஆயுள் தண்டனை, இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை. இந்த ரெண்டு ஆப்ஷன்ல மிட்டிகேட்டிங் சர்க்கம்ஸ்டான்ஸை பார்த்தாங்கன்னா இருபது ஆண்டுகள் கொடுக்கலாம். ஆனா இந்த வழக்கோட தன்மை, பாதிக்கப்பட்ட பெண்களோட அந்த fact, circumstance of the case எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சுதான் உயர் உச்சபட்ச தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கு.
சார் நாற்பத்தெட்டு சாட்சியங்கள் சார்.
இவங்களுக்கு ஃபைன் எவ்வளவு போட்டிருக்காங்க சார்? இவங்களுக்கு குற்றம் சாட்டுறவங்களுக்கு ஃபைன் எவ்வளவு மொத்தம்?
சார்? ஸ்பெசிஃபைடா ஒரு
மொத்தமா வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒன்பது பேருக்கும் ஃபைன் அமௌண்ட் இம்போஸ் பண்ணியிருக்காங்க.
சார் நாற்பத்தெட்டு சாட்சியங்கள் இன்றி இந்த வழக்குல முக்கியமான ஆதாரமா எது சார் எடுக்கப்பட்டது?
ஸ்பெசிஃபைடா ஒரு அக்யூஸ்டுக்கான டீட்டெயில் சொல்ல முடியுமா சார்?
அந்த தண்டனைக்கான காரணம்
வாய் அதான் சொன்னேன், வாய் வாய்மொழி சாட்சிகள் கூட மின்னணு சாட்சிகளும் மற்ற நிபுணத்துவ சாட்சிகளும் வந்து இதுல ஒரு முக்கியமான ஒரு அம்சமா இதுல வந்து கருதப்பட்டிருக்கு.
சார், சாகும் வரை ஆயுள் தண்டனைனா இருபது வருஷத்துக்கு மேலேயும் போயிடலாமா?
சார் இதுக்கு முன்னாடி பல வழக்கு இதுக்கு முன்னாடி பல வழக்குகள் இருந்திருக்கு சார். இந்த வழக்கு மற்றவங்களோட ஏதாவது டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க முடியும் சார்?
இந்த வழக்கு வந்து எப்படின்னா ஒரு எட்டு வழக்கை ஒன்னா விசாரிச்ச வழக்கு இது. ஏன்னா ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட பெண்களும் தனித்தனி இன்சிடென்ட் தனி இது. இது வந்து உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இது வந்து எட்டு வழக்குகளும் ஒன்னாக ட்ரையல், ஒரு எட்டு கேஸை ஒன்னா நடந்திருக்கு ட்ரையல் வந்து ரெண்டரை வருஷத்துல.
சார், இந்த தண்டனை விவரத்தை ஃபர்ஸ்ட் அப்படியே சொல்லுங்க சார்.
ஒவ்வொருத்தருக்குமான தண்டனை
A one to A nine வரைக்கும்
ஏ இல்ல ஏ ஏ ஒன் பார்த்தீங்கன்னா அந்த டீடைல்ஸ் இன்னும் எங்ககிட்ட வரல.
வித் ஃபைனோட
இது வந்து கோர்ட்ல வந்து சொன்னதான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். டீடைல்ஸ் வந்ததுக்கப்புறம் I will give the split up.
மறுபடியும் முதல்ல இந்த தண்டனை விவரம் சொல்லுங்க.
சார், மறுபடியும் இந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்றேன்.
A one A one Sabarirajan அவருக்கு வந்து மொத்தம் நான்கு ஆயுள் தண்டனைகள். நான்கு பெண்களை பார்த்தா நான்கு கவுண்ட் அவருக்கு நான்கு ஆயுள் தண்டனைகள். எதிரி ரெண்டு திருநாவுக்கரசுக்கு ஐந்து ஆயுள் தண்டனைகள். எதிரி மூன்று சதீஷ்க்கு மூன்று ஆயுள் தண்டனைகள். எதிரி நான்கு வசந்தகுமாருக்கு இரண்டு ஆயுள் தண்டனை. எதிரி ஐந்து மணிவண்ணன் மணி என்கிற மணிவண்ணனுக்கு வந்து ஐந்து ஆயுள் தண்டனை. எதிரி ஆறு பாபுக்கு ஒரு ஆயுள் தண்டனை. எதிரி ஏழு ஹரானிமஸ் பாலுக்கு வந்து ஏ மூன்று ஆயுள் தண்டனை. எதிரி எட்டு அருளானந்தத்துக்கு ஒரு ஆயுள் தண்டனை. எதிரி ஒன்பது அருண்குமாருக்கு ஒரு ஆயுள் தண்டனை.
சார். இப்போ இந்த பர்டிகுலர் கேஸுடைய இதுல இந்த அதிகபட்சமான கிரைம் ப்ரூவன் ஆனது எந்த அக்யூஸ்டுக்கு, அவங்க என்ன மாதிரி தண்டனை சார்?
அதிகபட்சமா வந்து அதான் சொன்னேன், எதிரி ரெண்டு திருநாவுக்கரசுக்கு அஞ்சு ஆயுள் தண்டனை உருவாயிருக்கு.
என்னென்ன கேஸ்ல இதாயிருக்கு, என்னென்ன
அவர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து ஐந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் சம்பந்தமான இதுல வந்து வழக்கில் அவர் இருக்கார். அதனால தான் அந்த ஐந்து கூட்டு பாலியல் பலாத்கார வழக்கில் இருக்காரு. அதனால அவருக்கு ஐந்து கவுண்ட் வந்து ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு.
சாகும் வரை ஆயுள் தண்டனைனா இருபது வருஷத்துக்கு மேலேயும் கூட போயிட வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இருபது வருஷம்ன்றது மினிமம் சென்டென்ஸ். அதனால இதை சாகும் வரை ஆயுள் தண்டனைன்றது இந்த நிர்பயா கேஸுக்கு அப்புறம் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுது ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அதனால இந்த கேஸ்ல ரெமிஷன் ஸ்கோப்புக்கு இது வந்து இடம் இல்லை.
சார்? இப்போ எந்தெந்த கே கேஸுடைய தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி நீங்க இதை ஜட்மெண்ட் கேட்டிருக்கீங்க கேட்டிருந்தீங்க?
இதுல வந்து பல வழக்குகள், எஸ்பெஷலி வந்து இந்த கேஸை பொறுத்த மகேந்திரா சாவ்லா வழக்கு, உச்சநீதிமன்றத்தில் மகேந்திரா சாவ்லா வழக்கு வந்து இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கப்பட்டிருக்கு. ஏன்னா விக்டிம்ஸை எப்படி விசாரிக்கணும், இந்த வழக்கை வந்து எப்படி நடத்தணும், பாதுகாப்பு, பாதிக்கப்பட்ட பெண்களோட பாதுகாப்பு, அவங்களோட நலன், இதை எல்லாத்தையும் வந்து கருதி எந்த விதமான அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லாமல் அவங்க ஃப்ரீ அண்ட் ஃபேராக வந்து டிப்போஸ் பண்ணுன்றதுக்கு உச்சநீதிமன்ற உத்தரவு, மகேந்திர சாவ்லா உத்தரவு ஒரு ஒரு வழிகாட்டுதல். அது மாதிரி பல வழக்குகள் வந்து நாங்கள் வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறோம்.
சார், இந்த மாதிரி பாலியல் கேஸை சிபிஐ இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கா, இல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லலாம்?
நடத்திருக்கிறாங்க, நிறைய நடத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நடத்திய முதல் பாலியல் வழக்கு இதுதான்.
கோயம்புத்தூரை பொறுத்தவரை.
சார்?
சாகும் வரை ஆயுள் தண்டனை ஒன்பது பேருக்கும்.
சார் இந்த ஃபைன் அமௌண்ட் சார் ஃபைன் அமௌண்ட் பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரங்கிறது என்ன சார்?
ஒரு லைஃப்ங்கிறது அதுவுமே
ஆமா, இது இல்ல வந்து ஒரு லைஃப் போட்டாலும் ஒண்ணுதான், அஞ்சு லைஃப் போட்டாலும் ஒண்ணுதான். ஏன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனைன்றது வந்து அவங்க இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஏற்ற மாதிரி அஃபென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க கொடுக்க வழங்கப்படுறதை தவிர ஒரு ஆயுள் தண்டனையும் ஒண்ணுதான், அஞ்சு ஆயுள் தண்டனையும் ஒண்ணுதான்.
சார் இதுல அரி சார் இது அரிதான வழக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது குறிப்பிட்டிருக்காங்களா நீதிபதி?
சார்
அரிதான வழக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது இந்த வேர்டு குறிப்பிட்டு
இல்ல, அரிதான வழக்குன்ற மாதிரி எதுவும் இல்லை. ஏன்னா இதுல வந்து உச்சபட்ச தண்டனை, அரிதான வழக்குன்றது வந்து உங்க மரண தண்டனை அந்த மாதிரி வழக்குல தான் சொல்லப்படுது. இது வந்து உயர் உச்சபட்ச தண்டனை வழங்கப்பட்டிருக்கு.
சார் அந்த ஃபைன் அமௌண்ட் பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம்ங்கிறது இவங்க கிட்ட வசூலிக்கப்படக்கூடிய பணமா சார்?
சார் நீங்க கேட்ட சார்
ஆம், அதாவது அந்த அந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் ஃபைன் அமௌண்ட் மட்டும் இல்லை, மொத்தமாக சேர்த்து அது ஒரு தனித்தனியாக வழங்கப்பட்டிருக்கு, அது மொத்தமாக சேர்த்து.
ஒவ்வொருத்தருக்கா சார்? இல்ல
சார் இப்போ நீங்க கேட்ட ஜட்மெண்ட் அப்படியே வந்திருக்குது. இப்போ ப்ராக்ஸ் ஆப்போசிட்ல கொடுத்து எடுபடலையா என்ன இது? ஏன்னா அவங்க நிறைய அவங்களோட கிரீவன்ஸ் வச்சிருந்தாங்க.
கேட்ட ஜட்ஜ்மெண்ட்டுன்னு இல்லை, கேஸோட தன்மையை சாட்சிகளை ஆராய்ஞ்சு நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்கு. நம்மளோட சாட்சிகள் வந்து முறையாக ப்ராப்பராக நல்ல முறையில் வந்து நீதிமன்றம் அதை கன்சிடர் பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் கோரிக்கை ஏற்ற ஏற்கப்பட்டிருக்குது. நல்ல விஷயம், சந்தோஷம்.
இந்த வழக்குடைய இனிஷியல் ஸ்டேஜ்ல இனிஷியல் ஸ்டேஜ்ல பாதிக்கப்பட்ட தரப்புடைய பெயர்கள்லாம் வெளியே பிரச்சனை ஆனது. ஆனா அதுக்கப்புறம் நீங்க நீதிமன்றத்துக்கு மேற்ப
சிபிஐ விசாரணை வந்ததுக்கு அப்புறம் எந்த விதமான பெண்களோட பாதிக்கப்பட்ட பெண்களோட விவரங்கள் வெளியே வராமல் ரகசியமான முறையில் நடைபெற்று இந்த வழக்கு வந்து சாட்சி கொடுக்குற வரைக்கும் அவங்க சுதந்திரமா வந்திருக்காங்கன்றது சிபிஐயோட இன்வெஸ்டிகேஷன் வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட்.
இல்ல எப்படி நடந்தது சார்? ஏன்னா இவ்வளவு அவங்க ஃபேமிலிக்கே தெரியாத அளவுக்கு நீங்க கொண்டு வந்து
இல்ல, அதுதான் அதுதான் வந்து சிபிஐ வந்து ரகசிய குழுக்கள் அமைத்து அவங்க குடும்ப நபருக்குள்ள தெரியாம ரகசியமா அவங்கள வந்து அவங்கள பர்சியூட் பண்ணி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்களை சமாதானப்படுத்தி அவங்க ரகசியங்கள் காக்கப்படும் என்ற உறுதிமொழியை கொடுத்து அவங்களுக்கு வந்து பலவிதமான ஒரு தைரியமும் கொடுத்து தான் இந்த வழக்கில் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
சார் இவங்களை எங்க கொண்டு போறாங்க சார்?
பாதுகாப்பா சேலம் மத்திய சிறைக்கு தான் கொண்டு போறாங்க.
இவங்களை இந்த
நன்றி.
வாங்க அரிப்பா.
சார் ஒரே நிமிஷம்.
சார் சொல்லுங்க சார்.
கொஞ்சம் சைலண்ட், கொஞ்சம் வாய்ஸ் கம்மி நான் பேசுறது கேட்கும்.
ஆடியோ குண்ணா.
சவுண்ட் நான் பேசுறது கேட்காது உங்களுக்கு.
சார் லைவ்
இல்லை சொல்லுங்க
ஆ, இந்த ஆடியோ வேண்டாம்.
சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
கொஞ்சம் ப்ளீஸ் சைலன்ஸ் சைலன்ஸ் கொஞ்சம் சொல்றேன்.
சார் போலாம் சார்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தண்டனை விவரங்கள்
பேசலாம் பேசலாம் சார், பேசலாம் சார்.
வழக்கை பொறுத்த வரைக்கும் தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஆ சொல்லுங்க சார்.